ஐயா சிவாய நமயா.
ஐயா சிவாய நமக.
சொல்லுங்க சொல்லுங்க.
எப்ப வந்து தமிழகத்துல சாதுக்களுடைய ஆட்சி நடக்கும், மகாலட்சுமி சரஸ்வதி எல்லாருமே வந்து எப்ப நல்லவங்க கைக்கு வரும்?
அது தர்மயுகத்துல தான் வரும்.
அதான் எப்ப
கலியுகம் முடியணும். கலியுகம் முடியறதுக்கு நாள் இருக்குது. கலியுகம் முடிந்து வர தர்ம யுகத்துல தான் லட்சுமி சரஸ்வதி ஆட்சி எல்லாம் நல்லோர் கையில வரும்.
ம் ம்
அதான் சாமி அன்னைக்கே சொல்லிட்டாரு, சீமை 56 சொல்லொன்றுக்குள்ளாக்கி மேன்மை சான்றோருக்கு முக்தி செங்கோல் கொடுத்து தாழ்வில்லா சான்றோரை தர்மபதி மீதில் வைத்து ஆள்வதும் நிசமே ஆதியாகமப்படியேங்கிறார் எம்பெருமா நாராயணன் சொல்றாரு.
ம் ம்
கலியுகம் முடிந்து வரக்கூடிய தர்மயுகத்திலே நான் நல்லவர்களை சாதுக்களை நான் அவர்களை இந்த கடை தேற்றி இங்கே இருக்கிற கலியுக இந்த துஷ்டர்களை எல்லாம் அழித்து இவர்களை நரகத்தில் தள்ளிவிட்டு நல்ல மனுக்களை நான் தேர்ந்தெடுத்து அவர்களை நான் தர்மயுக ராஜ்யத்தில் செங்கோல் கொடுத்து அவர்களுக்கு பட்டமும் சூட்டுங்கிறார் சாமி சொல்றாரு.
ம்
ஆதியாம் ஐந்தராசர் அருசொங்கல் ஏதி தர்ம சோதியின் ஒளி போல் ரத்தினம் துலங்கிய முடியும் சூடி நீதி போல் தர்மணியாய நெறி புரிந்த அரசியால சாதியாம் உயர்ந்த சான்றோர் தன்னை அவர்த்தி சொல்வார். தர்ம இந்த கலியுகம் அழிச்சு பின் வரக்கூடிய தர்மயுகத்துல நல்லவர்களை மட்டும் எழுப்புறாரு.
ம்
நீதியோடு நேராக செத்த மனுக்களை எழுப்பி குற்றமுள்ள பாவிகளுக்கு கூர் நரக பங்கு கொடுக்காரு. யாரு? இந்த ஊழல் பண்ணவன், ஊர் அடிச்சு உலையில போட்டவன், மக்கள் வரி பணத்தை திருடுறவன், நாங்க தான் நிரந்தரமே அப்படின்னு சொல்லி ஆடுறவன், ஆட்சி அதிகாரம் வச்சு மக்களை நசுக்கிறவன், ஏழைகளை வஞ்சிக்கிறவன், இந்த கும்பல் எல்லாம் குற்றமுள்ள பாவிகளுக்கு கூர் நரக பங்கு கொடுக்கிறாரு.
ம்
எங்க? நரகத்துல. அவன் சாகுற வரைக்கும், அவன் சாகுற வரைக்கும் இல்ல, ஆத்மா அழியாது அவனுக்கு விதி, அவன் ஆண்டாண்டு காலமா நரகத்துலதான் இருந்தாகணும், அவனுடைய ஆத்மாவுக்கு ஆக்கினை.
ம்
அப்ப தர்மயுகத்துலதான் நல்லவர்களே லட்சுமி வருவா. ஏன்னா சரஸ்வதி நல்லவங்களே தான் வருவா, அன்னை பராசக்தி வருவா. ஏன்னா கலியனுக்கு ஈசன் கொடுத்த வரம். ஈசன் களி என்ன வரம் கேட்கா, மாயவனார் தன்னுடைய வாய்த்த முடிதனையும் தூயவனார் சக்கரமும் சூதமுடன் தாரும் என்றான். அரணுடைய வெந்நீரும் அந்தநீரின் தன்பிறப்பும் வளமுடைய சக்தி வளக்கூறும் தாரும் என்றான். சிவ மூலம், சக்தி மூலம், கணபதி மூலம், லட்சுமி மூலம், காலனின் மூலம் யமதர்மனுடைய சக்தியை வாங்கிட்டான். காலனின் மூலம், சுப்பிரமணியர் மூலம், 1008 அண்டம் நிறை மூலம் வாயுதக்கனை வரம் தரும் என்றான். எல்லா வரமும் வாங்கிட்டான்.
ம்.
சிவனுடைய வரத்தை வாங்கிட்டாங்க. யாருக்கும் சக்தி கிடையாது. பெருமாளுடைய திருமுடியை வாங்கிட்டான், லட்சுமி மூலம், சரஸ்வதி மூலம். அதனாலதான் பாருங்க, இன்னைக்கு கல்லூரிகள்லாம் யார் வச்சிருக்கிறா? இன்னைக்கு அரசு, இன்னைக்கு
பணத்தோட வச்சவன், சாராயம் காய்ச்சறவன்.
பிணவரையில பணத்தை வச்சிருக்கவன் தான் இன்னைக்கு மருத்துவக் கல்லூரிலாம் வச்சிருக்கான் இல்லையா?
ஆமா, சாராயம் காய்ச்சறவன்.
அப்போ இது கலியனுக்கு இறைவன் கொடுத்த வரம் சரியா போச்சா? அப்ப நல்லவர்களை வராது லட்சுமி.
ம்
இன்னைக்கு நம்ம ஆளுக பாக்கியம் தரும் லட்சுமி வாருமம்மா காலையில டிவில பாட்டை போடுவான். எதுக்கு? அப்படியாவது இந்த லட்சுமி வீட்டுக்குள்ள வருவாள். வரமாட்டா. எப்படி வருவா? இன்னைக்கு ஓலை குடிசையில இருக்கவன் தான் நல்லா சாணி போட்டு வீடு மொழுகுவான்.
ம்
எதுக்கு தெரியுமா?
ம்
அதாவது அவன் சாணி போட்டு மொழுகுனா லட்சுமி வந்துருவாளாம். வரமாட்டா. இறைவன் கெட்டவனுக்கு தான் லட்சுமி எடுத்து கொடுத்துட்டாரு. சரஸ்வதியும் லட்சுமி கொடுத்து, சரஸ்வதியும் கெட்டவன்ட்ட கொடுத்துட்டாரு, கலியனுக்கு கொடுத்தாச்சு, வரமாட்டா. அதனாலதான் இன்னைக்கு நல்லவன்லாம் கஷ்டப்படுறான்.
கலியுகம் அப்படிதாங்க இருக்கும். அதான் சாமி சொன்னாரு, ஈனருக்கு காலம் அது ரொம்ப ரொம்ப உண்டாகும், வீணர் பெருப்பார் விடதனை கெடுப்பார், தாண்டருட வேதம் தன்னை தலையழிய விட்டிடுவார், பொய் வேதம் பூமி தன்னில் பெருத்து மிக உண்டாகோ, மெய்வேதம் தன்னை விரும்பாது இகழ்ச்சி செய்வார். உண்மையான வேதத்தை கட்டுக்கதாங்கிறான். தீக்காக்கிற ஒரு கூட்டம் இருக்கான் பாருங்க.
ஆமா.
பொய் வேதம் பூமி இருக்கும். மனுஷன் புத்தகத்தை தூக்கிட்டு இதுதான் வேதம், இதுதான் சத்தியம் நித்தியம்னு சொன்னா ஏத்துக்குவானுங்களாம்.
ம்.
எம்பெருமான் சொன்னது ஆதியில அதான் சொல்ற, ஆகமத்தை கூறளித்தான் அந்நித மாபாவின்னாரு.
ம்.
அதனால உண்மையான இது சனாதன நூல்களை எவன் ஏத்துக்கிறான்? ஏத்துக்க மாட்டான். இது கலியுகத்துல இப்படிதான்ப்பா இருக்கும் மக்களே. இனி வரக்கூடிய இந்த பாவிகள் குற்றமுள்ள பாவிகளுக்கு கூர்நர பங்கு கொடுக்குறேங்கிறாரு.
ஆ.
ஏன்னா சனாதன தர்ம நூல்கள் எல்லாம் சத்திய வார்த்தைகள், இறைவனுடைய வார்த்தைகள்.
ம்.
இதை வந்து எவனாவது நிந்தித்தான் வைங்க, பழித்தனா அவனுக்கு பால் நரகங்கிறார் சாமி சொல்றாரு.
ம்.
வச்சுகுந்து பார்ப்பீரால் வழி தெரியும் இவ்வேட்டில் என்னமோ என்று எண்ணமைத்து கேட்பீரால் அன்ன முதலத்து ஆக்கினை கொள்ளாவார் நல்லவர் நல்லாவார் நானூறைக்கு அம்மானை எம்பெருமான் நாராயணன் சொல்றாரு.
ம்.
ஏண்டா என்னுடைய வேதங்கள், என்னுடைய உபதேச மொழிகள் கீதையாகட்டும், நான் என்ன எம்பெருமான் என்ன கீதையில உபதேசம் பண்ணாரா? இப்படி எத்தனை உபதேசம் பண்ணியிருக்காரு.
ம்.
என்னுடைய உபதேசங்களை எவன் ஒருவன் இழித்து பழித்து நகர்த்து பேசுகிறானோ அவனுக்கு நரகம் கிட்டுங்கிறாரு. ஆனால் வச்சு உகந்து பார்ப்பீரால் வழி தெரிவிடல். நீ இதை படிச்ச படிச்சையோ நீ இதை காதுல கேட்டாலோ உனக்கு ஜீவன் முக்தி கிடைக்கும்.
ம்.
நீ எல்லா பாவத்திலிருந்து விடுபட்டு நீ என்ன பண்ணுவ? பரமபதம் போயிருவ. பிறப்புக்குரிய அந்த மண்ணுலகில் பிறந்து பிறந்து நீ துன்பப்பட மாட்ட அப்படிங்காரு. அதான் சாமி சொன்னாரு, தினமொரு நேரம் என் தன் திருமொழி அதனை கேட்டால் பனி வெள்ளம் போலே பாவம் பறந்திடும் நிசைமை சொன்னோம்.
ம்.
கனிமொழி சோதிவாக்கும் கையெழுத்து ஆதி நோக்கும் துணிவுடன் கேட்டோருற்றோர் தொலைத்தனர் பிரிதனை. பெருமாளுடைய நீங்க பகவத்கீதை ஆகட்டும், பெருமாளுடைய உபதேசங்கள் எதாகட்டும், வேதங்களாகட்டும், நீங்க இதை கேட்டீங்கனாலே, நீங்க படிக்க வேண்டாம், படிக்க நேரம் இல்லையா காதுல கேளு, ஒரு நேரம் கேட்டா கூட போதும்.
ம்.
என்னுடைய திருமொழிய திருவாசகத்தை நீ ஒரு முறை கேட்டால் உன்னுடைய பாவங்களை மன்னிக்கப்பட்டு முக்தி அடைவாங்கிறாரு.
ம். ம்.
இதை விட வேணுமாங்க? இதை விட எளிமையான ஒரு தர்மம் உங்களுக்கு வேணுமா? இந்து மதத்துல பிறந்ததுக்கு நீங்களாம் கோடி புண்ணியம் பண்ணிருக்கணுங்க. கோயிலுக்கே போக வேண்டாங்கிறாரு. தினமொரு நேரம் திருமொழியை கேட்ட போதுங்கிறாரு. அதே சாமி சொல்வாரு, வாசித்தோர் கேட்டோர் உற்றோர் மனதினில் உணர்ந்து கற்றோர் ஆசித்தன் பதமை கண்டு அவ்வழி முறைய நின்றோர் கோசித்தன் பதமை கண்டு கோமலை புவியின் வாழ்வும் தேசத்தின் செல்வத்தோடும் சிறப்புடன் இருந்து வாழ்கிறே.
ம்.
என்னுடைய ஆகமத்தை நீ வேதங்களை, என்னுடைய பகவத்கீதையை, என்னுடைய திருவாசகத்தை நீ வந்து உண்மை என்று நம்பி நீ அதை மனதார நீ காதுல கேட்டாலோ, மனதில் உணர்ந்து கற்றாலோ, நீ ஆசித்தன் பதங்கண்டு அவ்வழி முறைய நின்றால் கோசித்தன் கோமலை புவியின் வாழ்வு, இந்த பூமியில் நீ செல்வ சொல்லிப்போட வாழ்வ, நீ இறப்புக்கு அப்புறம் மறுமையில உனக்கு முக்தி கிடைக்குங்கிறாரு.
ம்.
இதை விட என்ன வேணும்?
ம்.
இதை விட என்னங்க வேணும்? இதுதாங்க சனாதன தர்மம். பொக்கிஷம். நீங்க இதெல்லாம் இந்த தர்மத்துல பிறந்ததுக்கு ஒவ்வொருத்தரும் பல கோடி புண்ணியம் பண்ணியிருக்கோம். நீங்க பூர்வ ஜென்மத்துல கோடி புண்ணியம் பண்ணியிருந்தாங்க, நீங்க இந்த மதத்துல இந்த தர்மத்துல பிறந்திருக்க முடியுங்கிறேன்.
ம்.
நான் சொல்லல, இந்த சாஸ்திரம் சொல்லுது. அதனால அது சொல்றாரு, ஈனருக்கு காலம் ரொம்ப ரொம்ப உண்டாகும். அப்போ அயோக்கியனுக்கு, கொள்ளையடிக்கிறவனுக்கு, இறக்கப்படாதவனுக்கு இவன்கிட்ட தான் லட்சுமி இருப்பா. தான தர்மம் செய்ய மாட்டான், வெட்டுற விரலுக்கு சுண்ணாம்பு வைக்க மாட்டான். அவன்கிட்ட தான் கட்டுக்கட்டா பணம் இருக்கும், மூட்டை மூட்டையா அடுக்கி வச்சிருப்பான்.
ம்.
அப்புறம் அதையும் சாமி சொல்றாரு, உன் பெட்டகமோ பொன்பணமோ பறிப்பேனடா நான் சுவாமி. சாமி சொல்றாரு, உன் பெட்டகமும் பொன்பணமோ. சாமி சொல்றாரு, இந்த இவனுங்களை பார்த்து சொல்றாரு, ஒரு அண்ணன் ஊஞ்சல் போட்டிருக்கு அந்த பயல்களுக்கு, கழுகடையும் காட்டுக்குள்ளே காட்டி தாரே நான் சுவாமி. அவன் இட்டதெல்லாம் சட்டம் என்று இருக்கிறான் என் மகனே, அவன் பெட்டகமோ பொன்பணமோ பறிப்பேன் நான் சுவாமி. பணத்தை கட்டு கட்டா அடுக்கி வச்சுட்டான். மோடி மாதிரி ஒரு ஆள் அனுப்புனாரு, 2000 நோட்டு செல்லாது, 1000 நோட்டு செல்லாதுனாரு. எல்லாம் பேப்பர் ஆயிட்டா? பறிச்சுட்டாரா சாமி? பறிச்சுட்டாரா?
ம்.
அப்ப இவனுக்கு நரகத்துல என்ன தண்டனையா? கழுகடையும் காட்டுக்குள்ளே காட்டித்தாரே நான் சுவாமி.
சொல்லுங்க.
இந்த கும்பல இறப்புக்கு முன்னாடி ஆத்மா எங்க போமா? கழுகடைகிற காடு ஓடுமா, கொத்து கொத்துன்னு கொத்தி புடுங்குமா, உயிர் வெளியே போகாது. ஏன்னா ஆத்மா அழிவு அதுல ஆக்கினை உண்டு ஆத்மாவுக்கு. உடலை பார்க்காதீங்க, ஆத்மாவை மட்டும் பாருங்க. உடல் எப்ப வேணாலும் அழியும், ஆனா ஆத்மா அழியாது, அதுக்குதான் தண்டனை. புரியுதா உங்களுக்கு? அதான் சாமி சொன்னாரு, பாவி அவன் சத்து பஸ்மமாய் போனாலும் ஆவியை கண்டு ஆக்கினை. ஆவிக்கு தான் ஆக்கினேன் துன்பம், உடலுக்கு கிடையாது.
ம்.
இந்த மனுஷன் நீங்க உடலை பார்க்காதீங்க, உடலை பார்க்கவே கூடாது.
ம்.
உடல் ஒண்ணுமே கிடையாது. இன்னைக்கு இப்ப பேசிட்டு இருக்க நேரத்துல எனக்கு மரணம் வரலாம்.
ம்.
அடுத்த கணம் சாமி சொல்றாரு, நொடிக்குள் முடிந்து வீடு விஞ்சைகள் இங்கு இருக்க நோகுதே திருமேனி சிவனே எம்பெருமா.
ம்.
நொடிக்குள் முடிஞ்சிடும், சொடக்கடிக்கிற நேரம் தான். ஏமா வந்துட்டான்னு வைங்க, வருவான், எப்பெல்லாம் வருவான்.
ம்.
அப்போ லட்சுமி சரஸ்வதி இது எல்லாமே சக்தி, சிவனுடைய சக்தி, பெருமாளுடைய சக்தி, பெருமாளுடைய திருமுடி சுதர்சன சக்தி எல்லாம் கலியனுக்கு ஈசன் வரமா கொடுத்துட்டாரு.
ம்.
அதனாலதான் லட்சுமி எல்லாம் எங்க இருக்கா? கலியன்கிட்ட இருக்கா. சரஸ்வதி யார்கிட்ட இருக்கா? கெட்டவங்கிட்ட தான் இருப்பா.
புணர் கிடத்துல இருக்கிறா.
பிணவரையில பணம் இருக்குது. அப்ப பிணவரையில லட்சுமி இருக்காளா? மதுக்கடையில லட்சுமி இருக்காளா? கோடிக்கணக்கில் மதுக்கடையில புழங்குதா பணம்?
ம். ம்.
சூதாட்டம் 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 யார் பண்ணுவா?
ம்.
நல்லவனா பண்ணுவான். அங்கதானே பணம் புழங்குது. அப்ப லட்சுமி சரஸ்வதி எல்லாமே கலியன் வரமா வாங்கிட்டான்.
ம்.
அதனால கலியுகத்துல கெட்டவன் தான் நல்லா இருப்பான், நல்லவன் எல்லாம் கஷ்டப்படுவான். ஆனா உடல் தாண்டா கஷ்டப்படுது, ஆத்மா தாண்டா நிரந்தரம். இந்த வீடு விடுவாரா? நல்ல சுகபோகமா வாழ்வான் பூமியில கொள்ளையடிச்சு. சாமி சொல்றாரு, பக்தி சோதித்தே பல நாளும் காத்திருந்த வித்திங்கனை வந்து வேண்டார் மேல் வீடிலிருந்து செத்திருந்து தீநரக சீல் கூட்டியில் அடைக்க கொத்தி இருந்து புழுக்கள் வந்து கஞ்சி கொஞ்சுதோங்காரு.
ம்.
எம்பெருமான திருவடியை தேடல மவனுலா, உங்களுக்கு புழு குழி நரகத்துல இவனுக்கு, இந்த கும்பலுக்கு. அதனால நல்லவன் நீ உடல் தான் கஷ்டப்படுது, என்னுடைய ஆத்மா மேல் வீடு கிடைக்குது இவனுக்கு. நெத்திய வீடாகி வைகுண்டு வீட்டுக்கு உடைய ஆத்மா போயிருவான்.
ம்.
ஆனா இவனுக்கெல்லாம் நரக வாயில் போயிருவான். அதான் சொல்றாரு, பக்தி சோதித்த பல நாளும் காத்திருந்த வித்திகனை வந்து வேண்டரெல்லாம் மேல் வீடு இழந்து உண்மையான வீடாகி வைகுண்ட இழந்துருவாங்க இந்த கும்பல், இந்த தீய கூட்டம். செத்திறந்து தீநரக சீல்குட்டியில் அடைக்க கொத்தி இருந்து புழுக்கள் தீ நரகம், தீ நரகம். அக்னி எரியிற இடத்துல ஆத்மாவை கொண்டு போட்டு வர ஆக்கினை மட்டும் தான். ஆத்மாவுக்கு ஆக்கினை உண்டுங்க. ஆக்கினைன்னா துன்பம், வலி, வலி வேதனை உணரும், ஆனா அழியாது. இப்போ உடல் செத்து போயிடும். இந்த உடல்ல இருக்க ஆத்மா, இப்போ ஒருத்தன் உங்களை அடிக்கிறான்னு வச்சுக்கோங்க, இந்த உடல் அந்த வலியை உணர்றது இல்லை.
ம். ம்.
உங்க உள்ளுக்கு உங்க நெத்தி பூர்வத்துல உரையக்கூடிய அந்த ஜீவாத்மா தான் இந்த உணர்றான் அந்த வலியை. ஒருத்தர் இறப்புக்கு அப்புறம் நீங்க அவனை அடிச்சா அவனுக்கு வலிக்குமா?
ம். ம்.
அப்போ அழியாத பொருளாகி ஆத்மா தான் எல்லா துன்பத்தையும். அதான் பகவான் கீதையில சொல்வாரு, இந்த ஜீவாத்மா கண்ணையும் நாக்கையும் மூக்கையும் சருமத்தையும் கொண்டு புலனுகர் பொருட்களை அனுபவிக்கிறான். யார் அனுபவிக்கிறா? நீங்க சாப்பிட்ற உணவை டேஸ்ட் பாக்குறது, சிற்றின்பம் செய்யறது, இது எல்லாமே இந்த ஜீவாத்மா தான் உள்ள இருந்து அனுபவிக்கிறாங்க. இந்த உடல் கிடையாது, உடல் கருவி. விளங்குதா?
ம்.
அதனாலங்க ஆத்மாவை மட்டும் நீங்க ஒரு மனுஷனை பார்க்கணும், மனுஷனை பார்க்கணும், வந்து ஆத்மா தான் பார்க்கணும், மனுஷனை பார்க்கணும்.
ம்.
இவனு கொஞ்ச நாள் கூத்துங்க இந்த உடல், இவன் என்னமோ நினைக்கிறான், சேர்த்து வைக்கிறதெல்லாம் கருமங்க, மூட்டை மூட்டையை. நீ தருமத்தை செஞ்சாதான் உன் கருமம் தொலையும். பெரிய பாவம் அவங்களுக்குலாம். அதனால அதான் சாமி சொல்றாரு, என்னையே கனியா வண்ணம் ஏழையா இருந்த சான்றோர் தன்னையே பழித்துறலாம் சலபது துயரம் கண்டு அந்நீச நரகம் தண்ணில் அகப்பட தள்ளி தள்ளி ஒன்று நான் சான்றோருக்கு கொடுப்பேன் மேல் பவுசு. மேல் பவுசு வைகுண்ட வீடு, நித்திய வீடு, சிவ வீடு. இவனுக்கு யாருக்கு? நல்ல ஆத்மாக்களுக்கு இருக்கு. இவனுங்களுக்கு நரகம். ஆனா இவன் சாதுக்களை கொடுமைப்படுத்ததான் செய்வான்.
ம்.
ஏன்னா கலியனுக்கு இறைவன் கொடுத்த வரம் அப்படி. புரியுதா உங்களுக்கு? அதனால ஏன்னா அகத்தியரே சொல்றாருல, இப்ப அகத்திய மாமுனி சொல்றாரு சிவங்கிட்ட, வெள்ள வகையல்லவோ விடையேறும் ஈஸ்வரரே, இன்னீசன் லோகமதியில் இருந்தாலும் நாளையிலே அந்நிதமல்லால் அறமறிய மாட்டானேங்க.
ம். ம்.
இவனுக்கு அந்நீதம் தான் தெரியும், நீதம் தெரியாது.
ம்.
நீதம்னா நீதி தெரியாது, அநியாயத்தை தான் நீதிம்பா. விளங்குதா?
ம்.
அகத்தியர் சொல்றாரு சிவன்ட்ட, விடையேறும் ஈஸ்வரரே இன்னீசன் லோகமதியில் இருந்தாலும் இந்த கலியன், இந்த கலியுகம் அழியிற வரைக்கும் நல்ல கையில ஆட்சி இருக்காது.
ம். ம்.
சாமி சொல்றாரு, இன்னீச லோகமதில் இருந்தாலும் நாளையிலே அந்நீதம் அல்லால் அறமறிய மாட்டானே. அந்நீதம் தான் அறிவான். மேடைக்கு மேடை பேசுவான், நான் மக்களுக்காக நாங்க எல்லாத்தையும் உயிரே விட்டுருவோம்பா, இந்த நாட்டுக்காக உழைக்கிறோம்.
ம்.
ஏன் நீ நாட்டுக்காக உழைக்கிறோம், நீ எங்க இருக்கணும்? நீ எதுக்கு எம்எல்ஏ ஆகுற? நீ எதுக்கு மந்திரி ஆகுற? போய் எல்லாம் ராணுவத்துல சேரு, நாட்டுக்காக தான் உழைக்க போற, மக்களுக்காக உழைக்கிறேன்னு சொல்றல, போய் ராணுவத்துல சேரு. போவானா எவனாவது?
ராணுவத்துக்காரனே திட்டுறானே,
எவனாவது போவானுங்களா?
ராணுவத்துல இருக்கிறவன் திட்டுறானே.
புதுசு புதுசா கட்சி ஆரம்பிக்கிறான். நீ உண்மையில நீ மக்களுக்கு உழைக்கிறதா இருந்தா, நீ உண்மையில இந்த தேசத்தை நேசிக்கிறதா, நீ எங்க இருக்கணும்? நீ ராணுவத்துல போயிரு. சரி, உனக்கு துப்பாக்கி எடுத்து சுட தெரியாது ராணுவத்துல, சரி அந்த ராணுவ வீரர்களுக்கு ஒரு தோசையாவது சுட்டு கொடு. ஒரு தோசையே சுட்டு கொடுப்பா.
ம்.
உனக்கு துப்பாக்கி தூக்க கூட உனக்கு ஏழாது, துப்பாக்கி தூக்கிட மாட்டான்.
ம்.
சரி, நீ மக்களுக்காக உழைக்கிறேங்கிற, சரி போ, கட்சி எதுக்கு ஆரம்பிக்கிற? போ, போய் ராணுவ வீரர்களுக்காக துணி துவைச்சு கொடு. நானும் போயிருவேன். என்னெல்லாம் கூட்டணுங்க, நான்லாம் என்ன இப்ப கூட்டாலும் நான் போய் அவங்களுக்கு துணி துவைக்கிறதுக்கு, அவங்களுக்கு சேவை பண்றதுக்கு நான் தயாரா இருக்கேன். நீங்க வரீங்களா?
ம்.
நானும் போயிருவேன். உண்மையாலுமே துணி துவைச்சு கொடுக்கறதுக்கு, தோசை சுட்டு கொடுக்குறதுக்கு நான் போயிருவேன். நான் என்ன கேட்கிறேன், நீ கட்சி ஆரம்பிச்சு நீ மக்களுக்கு என்னத்தை கிழிக்க போற? நீ ஒன்றும் கிழிக்காண்டா. நீ நாட்டுக்கு மக்களுக்கு நல்லது செய்யறா இருந்தா போய் ராணுவ வீரர்களுக்கு சேவை பண்ணு.
செய்வானுங்களா இவனுங்க?
<laughs>
செய்ய மாட்டான். ஆனா RSS காரன் செய்வான், அவனை இவன் திட்டுவான்.
ம்.
அதனால இந்த உலகம் அப்படிதாங்க இருக்கும். அந்த கலியுகம் முடிகிற வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. யார் வந்தாலும் தடுக்க முடியாது. லட்சுமி, சரஸ்வதி, சக்தி எல்லாம் கெட்டவங்க கிட்ட தான் இருக்கும். நல்லவன் எல்லாமே வீட்டு வாசல்ல சாணி தெளிச்சு லட்சுமி வருவான்னு காத்துட்டு ஏங்கிட்டு தான் இருக்கணும். அவ்வளவு பேரும் கடன்ல தான் இருப்பான். சாமி ஏன் சொல்றாரு, மெத்தவும் எந்த மக்கள் உற்ற பித்தளை வித்து வீட்டையும் விக்கலாச்சே சிவனே ஐயா. என் பிள்ளைகள் வீட்டுல இருக்க பித்தளை ஜாமா வீடு வாசல் வரைக்கும் கடனை ஆக்கிடுவான் அந்த படுபாவி. இவனுங்களுடைய ஆட்சியில எல்லாம் வீடு வாசலை வித்து வித்து நடு ரோட்டுக்கு போவான். எத்தனை குடும்பம் போயிடுச்சு தெரியுமா?
ஆமா,
எத்தனை குடும்பம் லோன் வாங்கி வீடை கட்டி லோன் அலையிறான் தெரியுமா?
அதுல நானும் ஒருத்தன்.
நீங்களும் ஒருத்தர், நீங்க மட்டும் இல்ல, கோடிக்கணக்கான பேர் இருக்கான்.
ம்.
அதனால நீங்க நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, இந்த உலகம் அப்படித்தான் இருக்கும். இந்த கலியுகம் அழியிற வரைக்கும் நல்லவன் கையில பணம் வராது, நல்லவன் கையில லட்சுமி வரமாட்டா, சரஸ்வதி வரமாட்டா, சக்தி வரமாட்டா, அவங்க கையில தான் இருக்கும்.
ம்.
அதான் சாமி சொன்னாரு, கலியுகம் தண்ணியிலே தேடிய போட்ட நகை கலந்தோடி போக கண்டேன் சிவனே ஐயா. கலியுகம் தண்ணியிலே தேடிய போட்டே கலந்து, நீங்க கூலி வேலை பார்த்து காட்டு வேலை பார்த்து கஷ்டப்பட்டு 1 பவுனு 2 பவுன் சேர்த்து வச்சிருப்பீங்க. அந்த நகையும் அடமானத்துக்கு போயிடும். ஒரு நோய் வந்துச்சுன்னா அவ்வளவு பேர் கூட அடமானத்துல வச்சிருவான். ஏதோ ஒரு கஷ்டத்துக்கு அடமானத்துக்கு போயிடும். ஆனா இந்த அயோக்கிய பயல்கள்லாம் கட்டு கணக்கா கிலோக்கு பல டன்னு லாரி கணக்கா தங்கத்தை குடோன்லயே பதுக்கி வச்சிருப்பான் இந்த கும்பல்லாம். அப்ப லட்சுமி யாருக்கிட்ட இருக்கா? நல்லவங்கிட்ட வரமாட்டாங்க. கலியுகம் முடிகிற வரையிலும் நல்லவங்கிட்ட வரமாட்டா, நல்லவங்கிட்ட வரமாட்டா.
பணத்தை கொண்டு சுடுகாட்டுல வைக்கிறாங்க. பணத்தை கொண்டு சுடுகாட்டுல பணத்தோட பணமா பதிச்சு வைக்கிறானே.
நீ அவங்கிட்ட தான் இருப்பாங்க, பணத்தோட பணமா தானே இருக்கா லட்சுமி.
ம்.
கலியனுக்கு ஈசன் கொடுத்த வரம் அது பொய்யாகாது. அதனால நல்லவர்களால நீங்க தேட வேண்டியது நாராயணானுங்க, கோவிந்தானுங்க, சிவசிவானுங்க, முக்தி அடைஞ்சிருக்காங்க.
ம்.
சாமி சொன்னாரு, அரகரா என்ற சொல்லை கரையேறா பாவி நீசன் அறியவும் மாட்டானால சிவனே சிவசிவா என்ற சொல்ல அவகட நீசருக்கு தெரியாதுனாரு. அந்த நீச பாவிகளுக்கு தெரியாத அவன் நரகத்துக்கு போட்டு நீங்க சிவசிவா அரகரா நாமம் சொல்லுங்க, ஜீவன் முக்தி பெறுவீங்க. மரணம் இல்லா பெருவாழ்வு பேரின்ப வாழ்வு நீங்கள் அடைய ஈசனை பிரார்த்தியுங்கள். சிவசிவாங்கிற மந்திரத்தை தினமும் சொல்லுங்க. நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.